சஷ்டியை நோக்க சித்திர ஒண்ணு வருக. ஏங்குது ஐயா, இது என்ன பாட்டு? சி கர்மத்துல விழும் சாமி பாட்டை கொண்டு சினிமா பாட்டுல சேர்த்து போட்டு மனசு எங்கெங்கெல்லாம் போகும். கடவுளே, எப்பா முருகா மன்னிச்சிருப்பா. சஷ்டியை நோக்க சரவண பவன சிஸ்டர் குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணிய ஓய். சித்திர ஒண்ணு அதுமா கடந்து உறங்கிட்டு கிடக்கிறத பேரு எந்தையும் கை நீட்டதை தாரு ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா போல. ஏங்கே முழிச்சிட்டே ராங்கு.
ஆமா, இப்பதாட்டி முழிச்சே. Happy new year.
ஆ கேப்பியெல்லாம் இருக்கட்டும், எந்தி எந்திரிச்சு கை நீட்டதை தரும். ஏடி இந்த இந்த கும்பத்தை பார்த்து எந்தியும்.
கும்பத்துக்குள்ள என்னத்தை வச்சிருக்க? கும்பத்தை பார்த்துட்டு எந்திக்கிறதுக்கு
நீர் இதை பார்த்துக்கிட்டே எந்தியும் வை. நான் யூடியூப்ல பார்த்தேன், இதை பார்த்துட்டே எந்திரிச்சா வருஷம் முழுக்க நல்ல பணமும் செழிப்பும் சேரும்னு போட்டிருந்தான். அதான் ராத்திரி முழுக்க இருந்து செஞ்சு வச்சிருக்கேன். நீர் இதை பார்த்துட்டு எந்தி எந்தி மனுஷா எந்திரிச்சு கை நீட்டதை தரும்.
கை நீட்டதுக்கு தானே காலையில இருந்து அடி போட்டுட்டு எழுப்பிட்டு கிடக்க. போ, பாக்கெட்ல ஒரு பத்து ரூபா இருக்கு, எடுத்துக்கோ. எடுத்துட்டு எடுத்தையும் வாங்கி தின்னு.
பத்து ரூபா மோரில கொஞ்சம் சும்மா இல்லையோ. ஏய் மூத்தவளா, ஏடி ஏடி எந்திட்டு இன்னைக்கு கை நீட்டம் குளிச்சு கோயிலுக்கு போங்க. அவ எதுக்கு நம்ம வீட்டுல இருக்கான்னு தெரியல. அவளை பேசாம உங்க தங்கச்சி வீட்டுக்கு எழுதி கொடுத்துடலாம். எப்பவுமே அங்கனையே போய் கிடக்குது. அதை பத்தி பேசினா காலையிலே நமக்கு கோவம் வந்து டென்ஷன் ஆயிரும். ஏ மூத்தவளா, ஏடி ஏடி இந்த கும்பத்தை பார்த்துட்டே எந்தி எந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு போ. ஏங்க எந்திரிச்சுங்கிற வாரம் கை நீட்டுறது எனக்கு நேராவது கோயிலுக்கு போகணும். எந்தி எந்தின்னு உயிர்ல பாதியை கொடுத்துதான் எழுப்ப வேண்டியது இருக்கு. எந்திக்குதுவளா? எங்க நீர் சீக்கிரம் வாருங்க, இவ்வளவு கிளம்பி நிக்கல கோயிலுக்கு போகணும்.
நீ கிளம்பி போயிட்டு வாட்டி நிம்மதியா காலையில எந்திக்க விடுதால. நீ கிளம்பி போயிட்டு வா. கை நீட்டம் தானே இங்கே தானே கிடக்கு, எப்போ போல தருவே, நீ போ.
இதுகளுக்கு அநியாயத்துல எந்திக்க தூக்கமா வருது.
ஏகண்ணு உங்க அம்மா எழுப்பிட்டு போய் ஒரு மணி நேரம் ஆகுது. இப்ப கிடந்து எந்தி எந்திமா ஏமா என் அம்மெல்லாம் எந்தி எந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு வாம்மா. சஞ்சு சேட்டை பண்ணாம நிக்கணும். பத்து ரூபாயில எத்த பைசா தருவ வாங்கி அம்மா கையில தந்துடணும்னால.
வள்ளி வந்துட்டியா? கோயிலுக்கு போகணும்ல, வந்துட்டியா?
ஏக்கா ஹாப்பி நியூ இயருக்கு கோயிலுக்கு போகணும்ல, அதான் வந்தேன். பிள்ளையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். ஏக்கா உங்க கையால பைசா கொடுத்து ஆரம்பிச்சு விடுங்க. நல்ல ராசியான கையிலக்கா வருஷம் முழுக்க பணம் சேரட்டும்.
பாதத்தி காலையிலே பணத்தை பிரிக்கிறதுக்கு எப்படி எப்படி எல்லாம் சொல்லுதா. என் கை ராசி என்ன கையா? நானே இங்க வெத்து வெட்டு எல்லாம் வலிச்சு நக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறது எனக்கு தான் தெரியும். தார எந்த அவர் தூங்கிட்டு இருக்கார்ல வள்ளி, அவர் எந்திரிச்ச அப்புறம் தரலான்னு பார்த்தேன். என் கையில எது பைசா அவர்கிட்ட இருந்து தான் பிடிங்கி தரணும். சரி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அவர் எந்திரிச்ச பாடில்ல, கண்ணப்படி முழு முழுன்னு முழிச்சு நிக்காரு, கட்டில விட்டு இறங்க மாட்டேக்காரு. ஒரு நல்ல நாள் போல நல்லதுமா கோயிலுக்கு குளிச்சுட்டு போறாரு. ஒன்னும் சொல்ல வழி இல்ல. இது நம்ம போயிட்டு வருவோமா எப்படி?
சரிக்கா, கோயிலுக்கு போயிட்டு வருவான். ஆச்சியெல்லாம் வீட்டுல இல்ல, காலையிலே கிளம்பிட்டாவ. கீதாக்கா வீட்டையும் தட்டு தட்டுன்னு தட்டுன்னு ஆளை காணும்.
அவ்வளோ காய்கறி பிரிக்கிறதுக்காண்டி பேர்பால கோயில் அன்னைக்கு காய்கறி பைசா எல்லாம் கொடுப்பாவல்ல, கோயில் கோயிலே திருவிழாவெல்லாம் இருக்கும். சரி நம்ம போவோம். அன்னைக்கு மட்டும் எல்லாரும் என்ன போட்டு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் மறந்துட்டாவ தெரியுமா? புது துணி கூட எங்க அம்மா உடுக்க விட மாட்டேங்க. ஐயே அப்படியாட்டி, நல்ல வேலை நீ சொன்னேன்னு சொல்லி நான் வயிறு வலிக்கு நாங்க உட்காராம இருந்தேன். சரி அது இருக்கட்டும், கோயிலுக்கு வாட்டி. பாரு, காலையில நாலு மணிக்கு நானும் மகேஷ் ஒவ்வொரு கோயில் கோயிலா போய் சித்திரை ஒண்ணு கை நீட்ட வாங்கிட்டு எவ்வளவு ரூபாய் சேர்த்திருக்கோம் பாரு, பொருட்காட்சி போறதுக்கு. பிளவரி வாட்டி உன் கூட ஒருக்க வாரம் கோயிலுக்கு வா. கோயிலுக்கெல்லாம் போக கூடாதுன்னு சொல்லிருக்காட்டி எங்க அம்மா, எதுக்குன்னு தெரியல. நான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கை நீட்டத்துக்கு கோயிலுக்கு போறேன்னு அவ போக கூடாதுன்னு சொல்லிட்டா. அப்படியா? கோயிலுக்கே போக கூடாது? ஒண்ணு இல்ல, எல்லாருக்கும் தெரியாம வா. எடி, நாங்க போய் கோயில் கோயிலா பைசா பிரிச்சு ஒரு நூறு ரூபா கிட்ட தேறிட்டு எனக்கு ஐம்பது அவனுக்கு ஐம்பதுன்னு. எடி, பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, அங்க ஒரு ஆளுக்கு பத்து ரூபா வச்சு தராத. நீ வாட்டி, உன் கூட நாங்க இன்னொரு சுத்து வந்து வாங்கிட்டு போயிருவோம். சும்மா எதுக்கு என்னையே எங்க அம்மா கோயிலுக்கு விட மாட்டேங்கன்னு வெப்ராளத்துல இருக்கே. ஐம்பது ரூபா பிரிஞ்சுட்டாட்டி உங்களுக்கு. சரியா, எனக்கு கோயிலுக்கு விட மாட்டேங்க, பைசாவாவது கையில வரும்னு பார்த்தேன். நூத்தி ஒண்ணு, நூத்தி ரெண்டு, உதா நூத்தி அஞ்சு இருக்குடி. ஐயா ஜாலி. சரி அடி, நீ வரலனா இரு, நாங்க ஏதாவது பைசா நிறைய ரூபா வந்துனா உன்னையும் கூட்டிட்டு போறோம்ல. சரி நாங்க அடுத்து இன்னும் கோயில் இருக்கு, கிருஷ்ணர் கோயிலுக்கெல்லாம் போகணும், வாரோம்.
ஏ அம்மா, என்ன கூட்டமா இருக்குக்கா அந்த கோயில்ல. ஏக்கா வரிசையில நின்னு போவங்கக்கா, நிறைய காய்கறி எல்லாம் தருவாவ இந்த கோயில்ல.
ஏ வள்ளி, ஒன்னாம் தேதி நம்ம கோயில்ல சாமியை கும்பிட்டுட்டு போகலாம். காய்கறிக்காண்டி நின்னு பார்த்தோம்னா நேரம் ஆயிரும். வா, இங்க பக்கத்துல வேற ஏதாவது கோயில் இருக்குன்னா போய் கும்பிட்டுட்டு போவோம். எம்மா என்ன கூட்டம், இதுல நின்னுட்டு என்னைக்கு வீட்டுக்கு போறதுக்கு? அடுத்தடுத்த கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா இங்க வருவோம் வா.
பேசாம ஆச்சி கூடயும் கீதாக்கா கூடயும் போயிருக்கலாம். ஏதாவது பத்து ரூபா இருபது ரூபா தேறி இருக்கும். இந்த அக்கா ஒரு கோயிலையும் நிக்கவும் மாட்டுக்காவ, பைசாவையும் வாங்கிட்டு வர மாட்டுக்காவ. எல்லாம் வெப்ராளத்தை கலப்பாம வாழ அங்க கை நீட்டமா கோயில நின்னு வாங்கவும் மாட்டுக்காவ இந்த அக்கா ஓடி.
எங்க போனா கோயிலே விற்பாளோ அத்தை வீட்டுல இருந்து? பைசா நிறைய தேத்திட்டு போலோ. நம்ம சித்தப்பாக்கு மாமாக்கெல்லாம் போன் பண்ணி வீட்டுக்கு போவோம். அது பத்து பத்து ரூபா வச்சுனாலும் தருவாங்க. சரி எதுக்கே நேரம் ஆயிட்ட.
பதினெட்டு வயசு எல்லாம் எடி அக்கா. ஏமட்டி? ஐயே ஏடி பேத்த அக்கா, இப்பந்தான் எந்திரிச்சியா? இங்க பாரு, கோயில் கோயில போய் பாக்கெட்டு பாரு, சில்லற எவ்வளவு ரூபா தேர்ச்சி தெரியுமா? இரநூறு முந்நூறு ரூபா வந்திருக்கும். அத்தை நூறு ரூபா தந்தா, மாமா ஐம்பது ரூபா தந்தாவ. சத்தியமாவா? ஏடி சொல்லவே இல்ல. அப்ப எனக்கு மட்டும் தரல? நீ பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்குனா யாரு உனக்கு கை நீட்டம் தருவா? இங்க பாரு, நிறைய ரூபா தேறியாச்சு. காலையிலேயே அத்தையும் மாமாவும் பைசா தந்தாவ. அதான் நேத்தைக்கே உன்னை அங்க வா அங்க வான்னு சொன்னேன், நீ வரல. அதுக்கப்புறம் காலேஜ் கோயிலுக்கெல்லாம் போனோமா, எல்லா கோயிலையும் தேத்தி எடுத்து எப்படி ஒரு முந்நூறு நானூறுரூவா வந்திருக்கும். சரி நான் போறேன். ஏ அம்மா வந்து அவளத்தை இப்ப உருவி விடுவா. போ, எனக்கு என்ன, நான் நல்லா குடுப்பேன் அம்மேட்ட பாட்டி. எடி தங்கச்சி, எடி எனக்கு கொஞ்சம் தாட்டில மட்டும் ஷேர் பண்ணுவோம். பப்படப்பு வத்தெல்லாம் வச்சிருக்கேன், ஷேர் பண்ணி திங்கிறதுக்கு. போ, தேவனா காலையில எந்திரிச்சு போயிருந்திருக்கணும். ஐயோ என்ன திவா நானூறு ரூபா ஐநூறு ரூபான்னு சொல்லுதா? எவ்வளவு நேரம் தூங்கிட்டோம் ச்சே. அழகா நம்மளும் சீக்கிரம் எந்திரிச்சு கோயிலுக்கு போயிருக்கலாம். ஏடி வந்த வர லாபம் முட்டி வீட்டுக்கு போக முட்டி, மழை மேல வேற போய் பைசா வாங்கணும்னு அவசியமாட்டி. எனக்கு கலியாச்சு, ஏற்கனவே ஒரு சாக்கு சேர்ந்தாச்சு. இதுக்கு மேல ஆசைப்பட்டு கை கால் உடச்சி வீட்டுல இருக்க பேச வீட்டுக்கே கிளம்பிடுவோம். யாச்சி இந்த ஒரு கோயிலும் தான் ஆச்சி, வாங்க போயிட்டு வருவோம். போட்டியாங்க சீமையை விட்டவள, எனக்கு யார வாங்க நான் போற மாட்டி, நீ போயிட்டு வா, நான் கொஞ்சம் கொஞ்சமா நடக்க போறேன். என்ன ஆச்சி நீங்க? சரி வாங்க நடப்போம், வெளியில வேற ஏதாவது கோயில் இருந்தா வாங்கிட்டு போவோம்.
முதல்ல வந்திருக்கலாம்க்கா, நேராய் வந்து பாருங்க, ஒரே ஒரு கத்திரிக்காய் துண்டு தான் கிடைச்சிருக்குது. ச்சே, எல்லா கோயிலையும் பிரசாதம் முடிஞ்சி.
ஏன் வள்ளி, சாமிய கும்பிட்டா போதாதா? கத்திரிக்காய் துண்டு வெள்ளரிக்காய் துண்டுன்னு ஆசைப்பட்டுட்டு இருக்க. சாமிய நல்ல நிறைவா கும்பிட்டாச்சுல்ல.
போங்கக்கா, காய்கறியை ஒப்பேத்தி ஒரு வாரம் சமையலுக்கு ஆக்கிடலான்னு பார்த்தேன். சோத்த பொங்கனா சாம்பார் அவியலை வச்சு ஒரு வாரத்துக்கு இழுத்துடலான்னு பார்த்தேன். ஒரு கத்திரிக்காய் துண்டு கிடைச்சிருக்கு. ஏல இவ சஞ்சு இவ எங்க ஓடுகான் பாருங்க.
ஏம்மா இந்த கீதாளுக்கு தோறப்ப அதிகம்மா, ஒரு கோயில விட்டு வைக்கல, எங்கனையும் போறா, நான் போறேன்பா. அப்பா
யாச்சி இது என்ன சாக்கு மூட்டை?
ஏச்சி என்னது இது, பெரிய அண்டாவை தூக்கிக்கிட்டு வரியே? எடி காலையில மூணு மணில இருந்து கோயில் கோயிலா திரிஞ்சு சாக்கு சாக்கா சேர்த்து வச்சிருக்க முட்டி. அவ்வளவு காய் நல்ல நல்ல பச்சை காயா கொடுக்கணும் கோயில்ல.
பேசாம உங்க கூடயே வந்திருப்பேன் ஆச்சி. ச்சே,
பாருங்களா, இனி ஆச்சி வீடு ஒரே மணமா மணக்குமா சாம்பார் மணமாட்டு. ஐயா என்னத்தை போட்டு மணக்க ஒரே வாய்பிடி. சரி இருக்கட்டும், கடைச்சது ஏன் விடுவானு வாங்கி வச்சிருக்கேன். சரி அம்மா சாக்கு தூக்கி நிற்க முடியல, ஆச்சு முன்னாடி போற பின்னாடி வாங்கட்டி. யாச்சி ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போங்க. எடி உட்கார யாரெல்லாம் கேப்பி தமிழ் வருஷ பிறப்பு வாரேன்.
இந்த அக்கா கூட இருந்தா சரிப்படாது, பேசாம ஆச்சி கூடயே போயிருவேன். ஏக்கா நானும் போறேமுக்கா. ஏக்கா நானும் போயிட்டு வரேன், சஞ்சை மட்டும் தூக்கிட்டு வந்துருங்க. ஆச்சி கூட ஒரு ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போறேன்க்கா. கோயிலுக்கே போன நிறவில்லை, போயிட்டு வரேன், பிள்ளைய மட்டும் தூக்கிட்டு வந்துருங்க.
ஏ வள்ளி, பிள்ளைய தூக்கிட்டு போப்பா வள்ளி.
ஏக்கா ஏக்கா தூக்கிட்டு வந்துருங்கக்கா. அவன் இருந்த கோயிலுக்கு ஒழுங்கா போக முடியாது. நான் போயிட்டு இப்ப வந்துருந்தேன், நீங்க வீட்டுக்கு வந்துருங்க.
அட பியாதியில போனால பிள்ளைய விட்டுட்டு போறது பேரு சோத்து கலந்தவளா இருப்பா போல. சரி, நம்மளும் பிள்ளைய தூக்கிட்டு மெதுவா நடப்போம். எல்லாருக்கும் கேப்பி வருஷ பிறப்பு. கை நீட்டம் கொண்டாடக்கூடியவளுக்கும் கேப்பி கை நீட்டம். இது நிறைய ரூபா வந்துன்னா சேர்த்துக்கிட்டு வைங்க, தேவையில்லாம செலவு பண்ணாதியோ, சரியா? போறேன் நானும் வீட்டுக்கு. லேய், இல்ல மண்ணுல விளையாடாத, இல்ல வாழைங்க.